கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டை ஆரம்பித்த ஆண்டவர் ஜனவரி மாதத்தை முடித்து இந்த இரண்டாவது மாதத்தை காணும்படியாக ஆண்டவர் பாராட்டினார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஆதியும் அந்தமுமாக இருந்து அல்பா ஒமேகாவாய் இருந்து இன்றைக்கும் நம் மத்தியிலே சிங்காசனத்தில் இருக்கிற ஆண்டவரை நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆகவே இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆராதனை உமக்கு ஆராதனை என்று நாம் துதிப்போமாக. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே.
இரு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, இரு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே. ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பா ஒமேகா ஆனவரே, ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பா ஒமேகா ஆனவரே. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே.
இருந்த வண்ணமாகவே கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, தேவாதி தேவனே, எங்கள் பரம தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம். இப்போது கூட நீ பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம். நீ பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்கள் செவிகளை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தாரும், மோட்சமாக்கி தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் இன்றைக்கு பிப்ரவரி 2024 முதல் தேதியிலே கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 19வது வசனம். லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை தேவன் இன்றைக்கு நமக்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனமாக தருகிறார். இந்த 2024 பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இந்த வாக்குத்தத்த வசனத்தை கொடுப்பதினாலே இந்த வாக்குத்தத்த வசனம் இந்த மாதத்துக்கு உரியதல்ல, இந்த மாதத்துக்கு மட்டும் உரியதல்ல, இது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் உரியது. ஆனால் இன்றைக்கு அவர் அதை தருகிறார். ஆனால் இது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் உரியதாகும். கர்த்தர் சொல்கிறார், பூமி தன் கனியை தரும், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள். மறுபடியும் வாசிக்கிறேன். பூமி தன் கனியை தரும், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள். கர்த்தர் இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை நமக்கு இன்றைக்கு தருகிறார். இதை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும், நமக்கு சுதந்திரமாக்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த வாக்குத்தத்த வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். இந்த வசனத்திலே கர்த்தர் நமக்கு 4 விதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார்.
உழைப்பில் பலன், திருப்தியான உணவு, சுகமான வாழ்வு, நலமான வீடு, இதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக தருகிறார். பூமி தன் கனியை தரும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்பிலே நமக்கு பலன் கிடைக்கும். நீங்க அநேகர் எவ்வளோ உழைத்தும் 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 பலன் இல்லாமல், அதுக்கு அதை அனுபவிக்க முடியாமல் அவங்க அநேக வேதனையிலே கவலையிலே இருக்கிறார்கள். அதில் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உழைப்பில் பலன் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். இரண்டாவதாக திருப்தியான உணவு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக சுகமான வாழ்வு, ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வு ஆண்டவர் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். நான்காவதாக நலமான வீடு கர்த்தர் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். முதலாவதாக உழைப்பில் பலன். கர்த்தர் ஒருவேளை நமக்கு வேலை இல்லாமல் இருந்தால் கர்த்தர் வேலையை தருவார். ஒருவேளை வேலை இருந்தும் அதிலே பலன் இல்லாமல் இருந்தால் ஆண்டவர் அதில் பலனை கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். எவ்வளோ இரவும் பகலும் உழைப்பார்கள், ஆனாலும் கூட அவர்கள் வாழ்க்கையிலே பலன் இல்லாமல் கிடக்கும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆதாம் ஏவாள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினாலே சாபத்தை பெற்றுக் கொண்டார்கள். அவர்கள் இந்த பூமியிலே ஆண்டவர் அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினாலே தேவன் அவர்களுக்கு கொடுத்த சாபம் என்னவென்றால், நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும், நீ எவ்வளவு வேர்வை சிந்தி உழைத்தாலும் அதில் பலன் இருக்காது, முள்ளும் குருட்டும் தான் முளைக்கும் என்று ஆண்டவர் சபித்தார். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இன்றைக்கு அநேகருக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன் உழைப்பில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதாக வாக்கு கொடுக்கிறார். அதாவது உபாகமம் 28:11 என்ன சொல்கிறார்? கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். சாபத்தை பெற்றுக்கொண்ட ஆதாம் ஏவாளுக்கு இந்த சாபத்தெல்லாம் நீக்கி நமக்கு இன்றைக்கு இப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தருவதாக வாக்கு கொடுக்கிறார். உன் கர்ப்பத்தின் கனியிலும், அதாவது உன் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், உன் மிருக ஜீவன்கள் மூலமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நீ பயிரிடுகிற நிலத்தில் ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படி ஆண்டவர் உழைப்பில் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதம் பலன் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். இதை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக திருப்தியான உணவு. இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு சாப்பாடு கிடையாது. ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாமல் எவ்வளவு மக்கள் சாப்பாடு இல்லாமல் சாகிறார்கள். ஆனால் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் உணவை கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். எவ்வளவு பேர் சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாமல் இருக்கிறார்கள். அநேகர் சாப்பிட்டும் திருப்தி இல்லாமல் இருக்கிறார்கள். எவ்வளவு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருப்பார்கள், ஆனால் கூட அதில் அவர்களுக்கு திருப்தியே இருக்காது. இப்படியெல்லாம் உலகத்திலே மனிதர் வாழ்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் என்னவென்றால் திருப்தியான உணவு. நீ கொஞ்சம் சாப்பிட்டாலும் சரி, அதிகம் சாப்பிட்டாலும் சரி, கொஞ்சம் சாப்பிட்டாலும் சரி, அதில் ஒரு திருப்தி. நீ நல்ல கறி மீன் சாப்பிட்டாலும் சரி, கஞ்சி குடித்தாலும் சரி, அதில் ஒரு திருப்தி. அநேக நேரங்களிலே நானும் பாஸ்டரும் கஞ்சி துவையல் குடிப்போம், அவ்வளோ திருப்தியாக இருக்கும்.
கஞ்சி துவையல் குடிச்சா கூட, சாப்பிட்டா கூட அது நமக்கு திருப்தியாக இருக்கும். ஏனென்றால் அது கர்த்தர் நம்மை போஷிப்பது. கர்த்தர் அன்றன்று உள்ள ஆகாரத்தை நமக்கு தருகிறார். கர்த்தர் நமக்கு ஆகாரம் கொடுத்தால் அது எந்த ஆகாரமாக இருந்தாலும் சரி, அது நமக்கு திருப்தியாக இருக்கும். ஆண்டவர் 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 புருஷர்களுக்கு அவர் பராமரித்தார், போஷித்தார். 5 அப்பம் 2 மீன் எப்படி 5000 புருஷர்களுக்கு போதுமாயிருக்கும்? என்ன இது, பிச்சு பிச்சு நகத்துல கிள்ளி கொடுத்திருப்பாரா? இல்லை, அப்படி இல்லை. கர்த்தர் வசனம் என்ன சொல்கிறது? மத்தேயு 14:20 எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். பார்த்தீங்களா? அவ்வளவு எல்லா வயிறு ஃபுல்லா மூக்கு புடைக்க ஆண்டவர் அவர்களை போஷித்தார். திருப்திகரமாக சாப்பிட்டார்கள். ஆகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் போஷிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நமக்கு உணவு கொடுத்தால் அது திருப்திகரமாக இருக்கும். ஆகினாலே திருப்தியான உணவு தேவன் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக சுக வாழ்வு, சுகமான வாழ்வு, நோய் இல்லாத வாழ்வு. என்ன சொல்லுவாங்க? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். நோய் இல்லாத வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயே இல்லைன்னா அது ஒரு குறைவு கிடையாது. ஆனால் அப்படி யாராவது இந்த உலகத்தை வாழ முடியுமா? நோயே இல்லாமல் யாராவது வாழ முடியுமா? யாரும் வாழ முடியாது. அது எப்பேற்பட்ட பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பலசாலியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட படித்த மனிதனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனிதனுக்கும் எப்படியாவது எப்பவாவது ஏதாவது ஒரு நோய் வந்துவிடும். நோய் இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. இந்த உலகத்தில் வந்தவர்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மகாத்மா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அவதாரமாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் வந்தவர்கள் எல்லாருக்கும் நோய் வந்தது, இயேசுவை தவிர. இயேசு ஒருவருக்கு மட்டும்தான் நோய் கிடையாது. ஏனென்றால் அவர் பாவம் இல்லாதவர், பாவம் இல்லாமல் வாழ்ந்தவர். இயேசு ஒருவர் தான் பாவம் செய்யாதவர், பாவம் இல்லாதவர். மற்றபடி இந்த உலகத்தில் வந்தவர்கள் அவ்வளவு பேரும் பாவிகள். நாம் பாவிகளாக இருக்கிறபடியினாலே, நாம் பாவ உலகத்திலே வாழ்கிறபடியினாலே, இந்த உலகத்திலே வாழ்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு நோய் வந்து கொண்டுதான் இருக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அது நம்முடைய விருப்பம். ஆனால் அப்படி யாரும் வாழ முடியாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நோய், நோய்கள் வரும் போகும், வரும் போகும். ஒரு நோய் வந்து மரித்து போவார்கள். ஆனால் கர்த்தர் ஜீவனை கொடுப்பார். ஆகையினாலே அதுதான் சுக வாழ்வு. சுக வாழ்வு என்றால் என்ன வியாதி வந்தாலும், எந்த வியாதி வந்தாலும் சுகத்தை தருகிறார். வியாதிகள் வரும் போகும். ஆகிய தேவன் நமக்கு சுகத்தை அளிப்பதாக, சுகமான வாழ்வு அளிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். ஆகினாலே ஏசாயா 58:8 உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகினால ஒருவேளை எவ்வளோ வியாதிகள் வந்திருக்கலாம், எவ்வளோ ஆபத்துகள் வந்திருக்கலாம், எத்தனையோ முறை மரிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கலாம். ஆனாலும் கூட தேவன் உனக்கு சுகமான வாழ்வை கூட்டி தருவதாக வாக்கு கொடுக்கிறார். ஆகையினாலே கர்த்தர் கொடுக்கும் இந்த சுக வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். ஆகையினாலே சுக வாழ்வு. நான்காவதாக கர்த்தர் நலமான வீடு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். ஒரு நல்ல வீட்டை கொடுப்பதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஒருவேளை நமக்கு சொந்த வீடு இருக்கலாம், அல்லது வாடகை வீடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நல்ல வீடாக கர்த்தர் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். வீடு என்று சொல்லும் பொழுது கட்டிடமாகிய நம்முடைய வீடு, நம் பில்டிங் இல்லை, நம்முடைய வீடு மட்டுமல்ல. வீடு என்று சொல்லும் பொழுது நம்முடைய குடும்பம், வெறும் கட்டிடமாகிய வீடு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பம். கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல குடும்பத்தை தருவதாக வாக்கு கொடுக்கிறார். சங்கீதம் 128:1 கர்த்தர் வீட்டை கட்டாதாகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லும் போது அது வெறும் கட்டிடமாகிய வீடு மட்டுமல்ல, குடும்பமாகிய வீடு. நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு குடும்பம் அமைவது ரொம்ப கஷ்டம். அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக குடும்பங்கள் அடுக்கு ஒரு குடும்பமாகவே இருப்பதில்லை, அது நரகமாக காணப்படுகிறது. அநேகருக்கு அநேக குடும்பங்கள் நரகத்தை போல இருக்கின்றன. ஆனால் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நல்ல வீட்டை கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அப்படி என்றால் மனைவி, கணவன், பிள்ளைகள் அனைவரையும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நல்ல பக்தியில, ஒழுக்கத்தில, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையில, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். ஆகையினால இந்த நலமான வீடு கர்த்தர் கொடுக்கும் இந்த நல்ல குடும்பத்தை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும், நமக்கு சுதந்திரமாக்கிக் கொள்ள வேண்டும். ஆகையினால் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் என்ன? பூமி தன் கனியை தரும், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள். லேவியராகமம் 25:19. இதில் 4 வாக்குத்தத்தங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். உழைப்பில் பலன், திருப்தியான உணவு, சுகமான வாழ்வு, நலமான வீடு.
இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை அவ்விதமாக ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம்.